மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி சென்னை மெரினாவில் உள்ள ஜெயலலிதா நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் மலர் அஞ்சலி செலுத்தினார்கள். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி காலமானார். அவருடைய எட்டாவது ஆண்டு நினைவு தினம் தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகின்றது. அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாநிலம் முழுவதும் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் வைத்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள்.
தலைவர் எம்ஜிஆருடைய புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், நாளைய தமிழக முதல்வர் எடப்பாடியார் அண்ணன், அன்பு பெண்மணி அம்மாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புகழ், மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆருடைய புகழ், நாளைய தமிழக முதல்வர் எடப்பாடியார் அண்ணன்.
சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி, அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன், முன்னாள் அமைச்சர்கள் கே பி முனுசாமி, வேலுமணி, தங்கமணி, வளர்மதி உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பலர் மலரஞ்சலி செலுத்தினார்கள்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் ஆர் கே பானு.